High five. Yay, good girl. High five. Shake. Good boy. Now it's your turn, okay? Shake. Good girl. Shake. Good boy. So hi everyone, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உங்க dog வந்து ஹேண்ட் ஷேக்கும் ஹை ஃபையும் எப்படி சொல்லி தர போறீங்கன்னு சொல்லி தான் உங்களுக்கு காமிக்க போறேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த video உண்மையிலே உங்களுக்கு வந்து பயங்கர ஈஸியா இருக்க போது நம்ம போய் பார்க்கலாம். ஸோ ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எப்பயுமே பப்பில இருந்து ட்ரெயின் பண்ண பாருங்க. அடல்ட் dogs வரும்போது it takes really time, அதுக்கும் பொறுமைன்னு இருக்கணும். ஒரு puppy dog வந்து நீங்க ஒரு 1 வீக்ல ட்ரெயின் பண்றீங்க அப்படின்னா அடல்ட் dog வந்து it takes nearly 2 to 3 weeks. So அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பொறுமை இருக்கணும். ஸோ நான் இப்போ வந்து இதுக்கு வந்து ஹேண்ட் ஷேக் எப்படி பண்றதுன்னு தான் சொல்லி தர போறேன். ஸோ நம்ம அதை போய் பார்ப்போம். பிஸ்கெட் வந்து அவங்க மூக்கு பக்கத்துல கொண்டு போங்க, கொஞ்சம் டைவர்ட் பண்ணுங்க அவங்கள. Yeah, good girl. So சில dogs உடனே கத்துக்குவாங்க, சில dogs it takes time, அதுக்கு பொறுமை வேணும் உங்களுக்கு. ஸோ அது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ எப்பயுமே ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு பிஸ்கெட் வந்து ஹேண்ட் ஷேக் ட்ரெயின் பண்ணும்போது அவங்க காலை வந்து லைட்டா நீங்க டச் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து டச் பண்ணா நம்ம பிஸ்கெட் கொடுப்போம், அவங்களுக்கு அந்த ஃபீல் வரும். ஸோ என் ஹேண்டை டச் பண்ணாங்க அவங்க, ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அது வேணும், என் ஹேண்டை டச் பண்ணாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நீங்க கொண்டு போக முடியும். ஸோ அடுத்ததையும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு 100 தடவை 200 தடவை நீங்க பண்ணணும் அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் முதல் ஆக்ஷன் பண்ண வைங்க, அதுக்கப்புறம் அந்த வேர்டு என்னன்னு புரிய வைங்க. Yeah, good girl. நீங்க பார்க்கலாம் அவங்க அந்த ஹேண்டை லிஃப்ட் பண்ணது. நம்ம அடுத்த ட்ரை கொடுப்போம் திரும்பியும். எப்பயுமே பிரைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அவங்கள. அதான் அவங்களுக்கு dogs மெயின் கேரக்டரிஸ்டிக் என்ன அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு அவங்கள பிரைஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து சீக்கிரம் கத்துக்குவாங்க. ஸோ நான் இப்ப பண்றது எல்லாமே பிஸ்கெட் வச்சு தான் பண்றேன். ஸோ நான் இப்ப பிஸ்கெட் இல்லாம பண்ண போறேன், அதையும் செக் பண்ணுங்க. இந்த பிஸ்கெட் இருக்குன்னு இந்த கையில இருக்குன்னு நினைக்க போறாங்க. ஸோ நான் அந்த பிஸ்கெட் இந்த கையில வச்சுக்கிறேன், இப்ப பாருங்க. Good, good girl, good girl. So இப்போ அந்த வேர்டை வந்து நான் எப்படி மெர்ஜ் பண்றேன்னு மட்டும் பாருங்க. Shake. Yeah, good girl. Shake. Good girl. Yeah.
Shake. Yeah, good girl. So இதுதான் அந்த ப்ராசஸ். ஸோ இவ்வளோதான். இதை பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது, பயங்கர ஈஸி. இவங்களுக்கு சொல்லித்தரதுக்கு வந்து 6 to 7 hours தான் ஆச்சு. ஆனால் என்னோட மித்த 2 dog வந்து சொல்லித்தரதுக்கு வந்து it took nearly day time. அதுவும் இந்த 3 பேருக்கும் அட் டைம்ல ட்ரெயின் பண்றது வந்து it was really super and பயங்கர இன்டராக்டிவா இருந்துச்சு. அதே சமயத்துல வந்து அவங்களுக்கு பொறுமைனா என்னன்னு அதையும் சொல்லிக் கொடுத்தேன். ஸோ எப்பயுமே உங்க dogs பயங்கர ஆக்டிவா வச்சிருங்க. அப்படின்னா தான் உங்க dogs வந்து பயங்கர க்ளோஸா இருப்பாங்க. உங்க கூட நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அது வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இப்போ பார்க்க போறோம் இவங்க 3 பேருக்கு நான் எப்படி ட்ரெயின் பண்ணிருக்கேன் அப்படின்னு. ஸோ போய் பார்க்கலாம். இவங்களுக்கு ட்ரெயின் பண்றதுக்கு என்னோட ஒரு நாள் தான் ஆச்சு, அதுக்கு மேல எனக்கு ஆகல. ஸோ நம்ம அதை போய் பார்க்குறோம் இப்போ. Ready? Okay. So let's start from the small guy. Shake. Good boy. Shake. Yeah, செமையான பொண்ணிவா. She is the cutest girl. Okay, so நம்ம புதுசாக வந்து அவர்கிட்ட ட்ரை பண்ண போறோம் இப்போ. இவர் சாப்பிட்டு முடிக்கட்டும் இவங்க. Didi sit down. Good girl. Shake. Yeah, good boy. So at a time நான் 3 பேருக்கு ட்ரெயின் பண்ணனால இது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. It was really super. ஆனால் ஃபர்ஸ்ட் கற்றுக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிடி தான் கற்றுக்கிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் நான் வந்து ஷேக்னா என்னன்னு காமிச்சிருக்கேன். ஹைஃபை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய பேர் போட்டிருப்போம், காலேஜ் டேஸாக இருக்கட்டும், ஸ்கூல் டேஸாக இருக்கட்டும். ஸோ இந்த ஹைஃபை வந்து எப்படி உங்க dogs கிட்ட போறது அதையுமே இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை பாருங்க. நம்ம போகலாம். இது வந்து நியூ டு ஹர், இது வரைக்கும் நான் டீச் பண்ணவே இல்லை. ஸோ பேசிக்ல இருந்து உங்களுக்கு காமிக்க போறேன். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க, சூப்பரா இருக்க போகுது. Good girl. இது ஹேண்ட் ஷேக் பண்ணதுக்கு அப்புறம் இதை சொல்லிக் கொடுங்க, அப்படின்னா தான் பயங்கர ஈஸியா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்க. Good girl. So இந்த ஹைஃபைக்கும் ஹேண்ட் ஷேக்கும் அந்த 2 வேர்டு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு யூஸ் பண்ணாம இருங்க. அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து அடுத்து என்ன வேர்டு நம்ம சொல்ல வரோம்னு புரிய ஆரம்பிக்கும். நான் பிஸ்கெட் எதுவுமே இந்த கையில இல்ல. Good girl. So இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கையை ஸ்லாண்டிங்கா வைங்க. Good girl. So கொஞ்சம் கொஞ்சமா தான் நான் மாத்தணும். என் ஹேண்ட் மூமெண்ட் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க, நான் எப்படி டில்ட் பண்றேன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். Good girl. So என் ஹேண்ட்ஸ் முதல் இப்படி இருந்த ஹேண்ட்ஸை இப்போ டில்ட் பண்ணிருக்கேன் இப்படி. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தான் நீங்க எல்லாமே பண்ண முடியும். Good girl. Good girl.
Good girl. So உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இப்போ எப்படி நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இந்த வேர்டு இவளுக்கு வந்து ரொம்ப புதுசு. ஸோ இப்போ வந்து அந்த வேர்டு இது எப்படி மெர்ஜ் பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஆக்சுவலா இது ஒரு down பொசிஷன், இதுவுமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு தனி video நான் பண்றேன். இப்போ வந்து அவங்க stay பொசிஷன்ல இருக்கணும். இவ இருக்கிறது வந்து stay பொசிஷன். ஸ்டேனா மூவ் ஆகாதீங்க, எங்கிட்ட அங்கிட்டு போகாதீங்க, அதுதான் அதுக்குரிய அர்த்தம். ஸோ அந்த வேர்டு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். And check this out. High five. A super. So அந்த வேர்டு இப்போ புதுசாக சொல்லித்தரேன். Hi5. Super. இவங்க டைம் எடுத்துக்கிறா, யோசிக்கிறா என்ன அது அப்படின்னு. இருந்தாலும் அவங்களுக்கு டைம் கொடுங்க. dogs க்கு எப்பயுமே நீங்க டைம் கொடுக்கணும். டைம் கொடுக்கணும், அவங்க யோசிக்கிறதுக்கு டைம் கொடுங்க. அப்படின்னா தான் அவங்க வந்து அடுத்து ரியாக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். Hi5. ஏ சூப்பர். ஸோ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் நின்று அவளுக்கு ஹைஃபை கொடுக்க போறேன், பாருங்க அதை. Stay. Got it? Stay. High five. High five. Super. Hey, super super super. Hey, good girl. Wow, she learned it really easily. So இப்படி தான் நீங்கள் உங்கள் dogs ட்ரெயின் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஒவ்வொன்றா சிம்பிள் சிம்பிள் வேர்ட்ஸில் சொல்லி தரணும். உங்களுக்கு எந்த வேர்டு பிடிச்சிருக்கோ அந்த வேர்டு யூஸ் பண்ணுங்க. இந்த வேர்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. சிட்டுக்கு வந்து நீங்க சிட்டுன்னு யூஸ் பண்ணலாம், இல்லை உட்காருன்னு யூஸ் பண்ணலாம். It depends on you. So dog train பண்றது வந்து ஒரு ஆர்ட் மாதிரி. நீங்க வந்து ஒவ்வொரு ஒர்க் நீங்க எப்படி பண்றீங்களோ அதே ஒர்க்கை ஒரு டெடிகேஷனோட ஒரு ஃபோக்கஸோட நீங்க பண்ணுங்க. அப்படின்னா தான் உங்க dogs க்கும் அது புரியும். நீங்க இதை வந்து ஒரு ஹேபிட்டா கொண்டு வந்தாதான் அந்த வேர்டு வந்து அவங்க மைண்ட்ல வந்து கடைசி வரைக்கும் நிற்கும். எப்பயுமே ஒரு விஷயம் மைண்ட்ல நான் வச்சுக்கோங்க, உங்க dog வீட்ல இருக்கு அப்படின்னா யார் கூட பயங்கர அட்டாச்சா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டர் அப்படியே தான் dog ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஏன்னா dog each and every one of your characters வந்து அப்படியே ஸ்டடி பண்ணி நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, நீங்க எப்படி பேசுறீங்க, நீங்க எப்படி அவங்கள்ட்ட பழகுறீங்க, மத்தவங்க எப்படி பழகுறீங்க, இல்ல நீங்க எந்த டைம்ல கோவப்படுறீங்க, எந்த மாதிரி கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணுவீங்க, எல்லாமே உங்க dogs க்கு கத்துக்கிட்டு அதை உங்கள்கிட்ட ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ என்னைக்குமே உங்க டாக்ட யாருமே கோச்சிக்காதீங்க. It was really nice being with you guys. And நம்ம அடுத்த video ல பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு இருக்க போகுது. Bye. High five. Hey, good girl. High five. Good girl.